அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் ஆன்மீக தரிசன சேனலில் பார்க்க இருப்பது, ஒருவர் மறைந்த பின் ஏன் கனவில் தோன்றவில்லை? பலர் இதை எண்ணி மனம் கலங்குவார். ஆனால் இதற்கு பின்னால் ஆழமான ஆன்மீக காரணங்கள் உள்ளன. அதை இப்பொழுது அறிந்து கொள்வோம். முதலில் ஆன்மா சாந்தி நிலை. ஒரு உயிர் இந்த உடலை விட்டு நீங்கிய பின் அந்த ஆன்மா தன் தெய்வீக பயணத்தை தொடங்கும். அந்த ஆன்மா தன் கர்ம பிணைப்புகளை தீர்த்துவிட்டு பரம சாந்தி நிலையை அடைந்திருந்தால் அது பூமியில் உள்ள உறவுகளின் கனவுகளில் தோன்றாது. அந்த ஆன்மா தெய்வத்தோடு இணைந்து விட்டது என்பதே அர்த்தம். இரண்டாவது, மனதின் அலைகள் அமைதி இல்லாமல் இருந்தால். கனவு என்பது மனிதனின் பிரதிபலிப்பாகும். மனதில் அலைகள் அமைதி இல்லாமல் இருந்தால் அந்த ஆன்மீக அலையோடு தொடர்பு ஏற்படாது. மனம் சாந்தி அடையும் போது மட்டுமே ஆன்மீக தொடர்பு கனவாக வெளிப்படும். மூன்றாவது, கர்ம நீதி. ஒவ்வொரு ஆன்மாவும் தன் கர்ம பாதையில் பயணிக்கின்றன. அந்த பயணத்தின் சில நிலைகளில் அந்த ஆன்மா மனிதர்களோட கனவு வழியாக தொடர்பு கொள்ள இயலாது. அது ஒரு தெய்வீக சட்டமாகும். நாலாவது, அந்த ஆன்மாவின் நினைவுகள். மறைந்தவரை நம் நினைக்கும் ஆழம் குறைந்தால் அந்த நினைவின் அலைகள் பலவீனமாகிவிடும். இதனால் அந்த ஆன்மா நம் கனவில் தோன்றும் வழி மந்தமாகி போய்விடும். ஐந்தாவது, நல்ல நிலையில் இருந்தால். சில நேரங்களில் ஒருவர் கனவில் வராமல் இருப்பது அந்த ஆன்மா உயர்ந்த நிலையில் இருக்கிறது என்பது அர்த்தம். அவர் துன்பமின்றி அமைதியாக தெய்வத்துடன் இணைந்து விட்டார் என்று அர்த்தம். ஒருவர் கனவில் தோன்றாமை என்பது துன்பத்தின் அடையாளம் அல்ல, அது சாந்தியின் அறிகுறி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யவும். ஓம் நமச்சிவாய. நன்றி, வணக்கம்.